நானே வழி சத்தியமும் நித்திய ஜீவன் என்றார். இயேசுவை நம்பி நான் ஜெபிப்பதால் ரட்சண்யம் நான் அடைவேன். அழைக்கிறார் அழைக்கிறார் அன்பாய் இன்றே என்னை. கல்லும் கரையும் கல்வாரி அண்டை கர்த்தர் அழைக்கிறார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறோம். பரிசுத்த வேதாகமத்தில் மார்க் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்தில், அப்பொழுது தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது என்று வாசிக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே தம்முடைய ஜீவனை ஒப்பு கொடுத்த போது பல அதிசயங்கள் நிகழ்ந்தன. அந்த அதிசயங்களிலே மிகவும் முக்கியமான ஒன்று, தேவாலயத்தின் பரிசுத்த ஸ்தலத்தையும் மகா பரிசுத்த ஸ்தலத்தையும் பிரிக்கக்கூடியதான திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. இந்த திரைச்சீலையை சாதாரணமாக யாரும் கிழித்துவிட முடியாது. அதனுடைய திக்னஸ் கிட்டத்தட்ட 4 இன்ச்சு இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் கிழிந்திருக்கிறது. பொதுவாக கிழிக்க வேண்டுமானால் கீழிருந்து மேல் நோக்கி தான் கிழிக்க முடியும். இது மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் கிழிந்தது என்பதால் இது தேவனுடைய காரியமாக இருக்கிறது, தேவனுடைய செய்கையாக இருக்கிறது. இதன் பொருள் என்ன என்று பார்க்கும்போது, நியாய பிரமாணத்தின்படி பிரதான ஆசாரியன் மாத்திரம் வருடத்திற்கு ஒரு முறை மாத்திரம் தன்னுடைய பாவங்களுக்காகவும் ஜனங்களின் பாவங்களுக்காகவும் பாவ நிவாரணம் செய்து அந்த பலியின் இரத்தத்தோடு கூட தேவனுடைய சமூகத்திலே அந்த திரைச்சீலைக்கு உள்ளே பிரவேசிப்பான். பிரதான ஆசாரியனை தவிர வேறு ஒருவரும் அதற்குள்ளே பிரவேசிக்கவோ அதை பார்க்கவோ கூடாது, பார்க்கவும் முடியாது. பிரதான ஆசாரியன் தன்னை சுத்திகரித்துக் கொள்வான். நியாயப்பிரமாண நியமங்களின்படி தன்னை சுத்திகரித்து கொண்டு இரத்தத்தோடு உள்ளே செல்லுகிற பிரதான ஆசாரியன் அவனுடைய சுத்திகரிப்பிலே குறை இருக்குமானால், தவறுகள் பாவங்கள் இருக்குமானால் உள்ளேயே அவன் செத்து போவான். ஆகவே பிரதான ஆசாரியன் பயத்தோடும் நடுக்கத்தோடும் கரங்களிலே இரத்தத்தை எடுத்துக்கொண்டு அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள்ளே பிரவேசித்து பாவ நிவர்த்தி செய்வான். அது தேவனுடைய பிரசன்னம் இருக்கக்கூடிய கிருபாசனத்தையும் உடன்படிக்கை பெட்டியையும் கொண்டதாக இருக்கிறது. ஒரு மனிதனும் அதற்குள்ளே பார்த்ததில்லை பிரதான ஆசாரியனை தவிர. ஆனால் கல்வாரி சிலுவையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்மைத்தாமே பலியாக ஒப்பு கொடுத்தார். அவர் நமது பிரதான ஆசாரியராக ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தோடு அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தோடு கூட இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்திலே அல்ல, தேவனுடைய சமூகத்திலே பிரத்யட்சமாக பிரவேசித்திருக்கிறபடியினாலே மனுக்குலத்திற்கு பாவ மன்னிப்பு உண்டாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மோசேயினாலே கொடுக்கப்பட்ட நியாயப்பிரமாணம் நிறைவேறி முடிந்தது என்பதை சுட்டிக்காட்டும் அடையாளமாக தேவாலயத்தின் திரைச்சீலை மேல் தொடங்கி கீழ் வரைக்கும் இரண்டாக கிழிந்தது. இதுவரைக்கும் ஒருவரும் காணக்கூடாத மகா பரிசுத்த ஸ்தலம் எல்லாரும் பார்க்கக்கூடிய அளவிற்கு, அது எல்லாரும் சேரக்கூடிய அளவிற்கு வந்தது. அதைத்தான் எபிரேயருக்கு எழுதின ஆக்கியோன் சொல்லும்போது எபிரேயர் 10ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே, ஆகையால் சகோதரரே, நாம் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு இயேசுவானவர் தமது மாம்சமாகிய திரையின் வழியாய் புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணி இருக்கிறார் என்று கூறுகிறார். புதிதும் ஜீவனுமான அந்த மார்க்கம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தின் வழியாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, அவருடைய நாமத்தை, அவருடைய பலிமரணத்தை, அவருடைய உயிர்த்தெழுதலை விசுவாசிக்கிற யாவருக்கும் தேவனுடைய சமூகத்திலே சேரும்படியான பாக்கியம் கிடைக்கிறது. இந்த பெரிதான சிலாக்கியம், நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டு தேவனுடைய சமூகத்திலே சேரும்படியான இந்த பெரிதான சிலாக்கியத்தை நீங்களும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே உங்களுக்காக நாங்கள் தேவனிடம் செய்யும் விண்ணப்பமாக இருக்கிறது. ஆமேன். நன்றி.